தலைவரே, தலைவரே, இந்த பொண்ணுங்களை கல்யாணம் பண்றதுக்கு லோன் தர ஆபீஸ் இது.
ஏதோ தலைவரா? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து சார்னு கூப்பிட மாட்டியோ?
உன்னை பார்த்தா ஜென்டில்மேன் ஒரு ஆபீசர் மாதிரியே தெரியலையே, ஏதோ கொளுத்தி போட்ட கொட்டாங்குச்சாட்டு இருக்கிற.
அடே அண்டாவாயா, நீ எந்த பொம்பளைக்கு ஜமீன் போட வந்தையோ அந்த பொம்பளைக்கு லோன் கொடுக்காம அமுச்சு விடுறேன் பாரு. அப்புறம் தெரிஞ்சுக்குவ இந்த பரலோகம் யாருன்னு.
அண்ணே அண்ணே, அறியாத பையன் தெரியாம பேசிட்டேன். எனக்கு கல்யாணம் நடக்கிறது நீங்க தான் லோன் கொடுத்து வழிவகை செய்யணும். என் பொழப்புல மண்ணள்ளி போட்டுறாதீங்க.
என்னடா என்னடா அண்ணன் சொல்லி வேற நெஞ்ச நக்கிட்ட. சரி, நீ கட்டிக்கிற போற அந்த பீஸை உள்ள அனுப்பி வையே, ஒரு தடவை பார்த்துட்டு எவ்வளோ தேருன்னு சொல்றேன்.
அண்ணே, ஒரு தடவை என்ன 10 தடவை கூட பார்த்துட்டு சொல்லுங்க. லோன் மட்டும் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. பார்ட்டி வெளியே வெயிட் பண்ணுது, நான் போய் இழுத்துக்கிட்டு வரேன்.
கூப்பிடு கூப்பிடு. தம்பி தம்பி, நீ கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணு, நான் பார்த்துட்டு சொல்றேன்.
இவெல்லாம் அண்ணே, உன்னை நம்பிதான் அவளை முழுசா விட்டுட்டு போறேன். பணத்தை கொடுக்காம வயித்துல கொடுத்து அனுப்பிடாத. நான் வர்றேன்.
ஏமா ஏமா, உன் பேர் என்ன?
என் பேரா? என் பேரு பத்தினி.
நீ பத்தினியா இல்லையான்னு நான் பார்த்துட்டு சொல்றேன். எங்கே நல்லா காட்டு.
யோ இங்க வாணி, என்ன பேச்சே சரியில்லை. காட்டுங்கிற, முன்னாடி காட்டு பின்னாடி காட்டுங்கிற. இங்க பாரு, நான் பார்க்கதான் பத்தினியாட்டம் சைலண்டா இருப்பேன். ஏதா வம்பு பண்ண மொவனே நாக்க இழுத்து வச்சு அறுத்து போடுவேன் ஜாக்கிரத.
அது இல்லம்மா பத்தினி, இப்ப பொதுவா ஒரு வண்டி வாங்கினா முதல்ல ஏறி உக்காரணும், அதுக்கப்புறம் ஆறுன அழுத்தி பார்க்கணும், அதுக்கப்புறம் ஓட்டி பார்க்கணும்.
ஆ சரி சரி.
இதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் லோன் தர முடியும். நான் பாட்டில் தூக்கி கொடுத்துட்டுனா என் கம்பெனிக்கு நஷ்டமாயிரும்ல.
ஓ, நீ லோனோட ப்ரொசீஜரை சொன்னியா? சரி சரி. இங்க பாரு, முன்னாடி பின்னாடி சைட்ல கூட காட்டுறேன், நல்லா பார்த்துட்டு எவ்வளோ பணம் தருவேன்னு சொல்லணும், சரியா?
ஆ சரி சரி.
அட அட அட, சும்மா சொல்லக்கூடாது, எல்லாம் தூக்கலா இருக்கு.
ஏயா யோ, எல்லாமே நல்லா பார்த்துட்டேல்ல? சரி, இப்போ எவ்வளோ லோன் தருவேன்னு சொல்லு.
அம்மா பத்தினி, நீ வர்றதுக்கு முன்னாடி போண்டா கோழி மாதிரி இருப்பீன்னு நினைச்சேன். இப்படி அழகா சிக்குன்னு சிட்டு வடை மாதிரி வந்திருக்கிறியே. இந்த கட்டைக்கு ஒரு 5 லட்சம் தரலாம்.
அண்ணா அண்ணா 5 லட்சம் கொடுத்தேனே ஆயிலுக்கும் கடன்காரன் ஆக்கிறாத. எனக்கு 2 லட்சம் ரூபா கொடுத்தீங்கன்னா போதும்.
கருவாயன் உஷாராயிட்டான். சரி, 2 லட்சம் போதுமா? இந்தாங்க, இந்த பத்திரத்தை படிச்சு பார்த்துட்டு 2 பேரும் கையெழுத்து போடுங்க. ஏப்பா அந்த மாலையை கொடுங்கப்பா, 2 பேரும் மாத்திக்கிட்டோம். குடிங்க, குடி, மாத்து.
சரிண்ணே, அப்ப நாங்க போயிட்டு வரோம். இந்த லோன் அமௌண்ட்டை மாசம் மாசம் கரெக்டா கட்டிடுறோம். ஆமா போலாம்.
தம்பி தம்பி தம்பி, எங்க போறீங்க? நீ பணத்தை கட்டி முடிக்கிறீ, நானும் உங்க கூட தான் இருப்பேன்.
வீட்டுக்கு. யோ, என்ன வெங்காயத்துக்கு நீ எங்க கூட வர?
அம்மா பத்தினி, அந்த பத்திரத்தை நல்லா படிச்சு பாரு.
இது
யோ, படிக்கவே இல்லையா?
கல்யாணத்துக்கு கடன் தரப்படும். அந்த கடனை கட்ட தவறினால் இந்த பொண்ணு கம்பெனிக்கு சொந்தம்.
ஆ
இது என்னடா வம்பா போச்சு.
யோ, இதெல்லாம் நீ கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி தானே என்கிட்ட சொல்லியிருக்கணும்.
அந்த அப்ளிகேஷனை தம்பி நீ நல்லா படிச்சு பாரு.
அப்ளிகேஷனை கொடு.
ஏப்பா சாமி, உன் கடனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எங்களை ஆளை விட்றா. இந்தா உன் பணத்தை பிடிச்சிக்கோ.
தம்பி நல்லா படிச்சு பாரு. முழு பணத்தை திருப்பி வாங்க மாட்டோம். இஎம்ஐ மாதிரி மாசம் மாசம் மட்டும்தான் வாங்குவோம்.
தொலைஞ்சோம், என்ன பண்ணி தொலையிறது? காசு ரிட்டர்ன் கொடு.
நீ தான் படிச்சிருக்கிறிய, அப்புறம் நீயாவது படிச்சு தொலைய வேண்டியதானே.
சரி மூடிட்டு வா. பாரு, கட்டுற வரைக்கும் இந்த சனியனை கூடயே வச்சுட்டு சுத்தலாம். வா போலாம், வாயா.
தொலைடா சனினே.